அனைவருக்கும் வணக்கம். உக்கடை ஆ விஸ்வநாத தேவர் மெட்ரிக் பள்ளி, Ammapet. எங்கள் குரல் கேட்கப்படுவதற்கும் நாம் விரும்புவதை நடைமுறைப்படுத்துவதற்கும் வாக்களிக்க வேண்டும். நமது நாடு நமக்கு வழங்கும் அடிப்படை உரிமைகளில் ஒன்று வாக்களிப்பது. இந்தியாவில் ஒருவர் பதினெட்டு வயது முடிந்தவுடன் வாக்களிக்க தொடங்கலாம். சாதிய, பொருளாதார, அரசியல், சமூக ஏற்ற தாழ்வுகளை கடந்து குடிமக்கள் அனைவரும் சம வாய்ப்பும் சம உரிமையும் கொடுப்பது வாக்குரிமை மட்டுமே. தேர்தல் என்ற மாபெரும் யானையின் அங்குசம் வாக்குதான். வாக்கு நம்மிடம் இருப்பதால் தான் அரசியலில் ஜனநாயகம் இன்னும் நிலை கொண்டிருக்கிறது. வாக்களிக்கச் செல்லும் நாம் எல்லோரும் ஒரு கணம் நம் சார்பின்மைகளையும் சார்புகளையும் எண்ணி பார்த்து கொள்வோம். நம் வாக்கு நம் சாதியை உயர்த்தி பிடிப்பதற்காக அல்ல. நம் வாக்கு பணத்தால் வாங்கிவிடக் கூடியதல்ல. நம் வாக்கு ஊடகங்களால் மூளை சலவை செய்யப்பட்டதல்ல. நம் வாக்கு நான் மேல் நீ கீழ் என்று சொல்பவர்களுக்கான அனுமதி சீட்டல்ல. நம் வாக்கு யார் வெல்ல வேண்டும் என்பதோடு யார் வெல்லக்கூடாது என்பதற்குமானது. ஜனநாயக நாட்டில் வாக்கே அறம். நாளை பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தல் அனைவருக்கும் முக்கியமான ஒன்றாக இருக்கும். மறக்காமல் தவிர்க்காமல் வாக்களிப்போம். நன்றி.